2024ஆம் ஆண்டுக்கான ICC உலகக்கிண்ண 20க்கு 20 தொடர் விறுவிறுப்பாக இடம்பெற்று வருது. இதுல சூப்பர் 8 சுற்று போட்டிகள் தற்போது இடம்பெற்று வரக்கூடிய நிலையில் இந்திய மற்றும் australia அணிகள் குழு ஒன்றில் அரையிறுதியில் விளையாடுவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருந்த நிலையில் தற்போது ஆஸ்திரேலியாவினுடைய எதிர்பார்ப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்க தயாராக இருக்கின்றது afghanistan அணி. இன்று காலை இடம்பெற்ற afghanistan மற்றும் australia அணிகளுக்கு இடையிலான 20க்கு 20 போட்டியில் australia அணியை 21 ஓட்டங்களினால் தோற்கடித்திருக்கின்றது afghanistan அணி. australia அணிக்கு எதிரான வெற்றியானது ஆப்கானிஸ்தானினுடைய சிறந்த வரலாற்று பதிவாக மாறியிருக்கின்றது. ஆப்கானிஸ்தானை பொறுத்தமட்டில் சர்வதேச ஒரு நாள் 50 ஓவர்கள் மற்றும் 20க்கு 20 போட்டிகளில் முன்னணி அணிகளை வீழ்த்தி வருகின்ற ஒரு அணியாக, சிறந்த ஒரு அணியாக தற்போது காணப்படுகின்றது. ஏற்கனவே மேற்கிந்திய தீவுகளை 3 20க்கு 20 போட்டிகளில் தோற்கடித்திருக்கக்கூடிய afghanistan அணி இலங்கையை 3 போட்டிகளிலும், பாகிஸ்தானை 3 20க்கு 20 போட்டிகளிலும், நியூசிலாந்தை ஒரு முறையும், பங்களாதேசுக்கு எதிராக 6 வெற்றிகளையும் பதிவு செய்திருக்கின்றது. இதற்கிடையில் தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, india மற்றும் australia அணிகளுக்கு எதிராக ஒரு வெற்றியை கூட 20க்கு 20 போட்டிகளில் பதிவு செய்யாத afghanistan அணி உலக சாம்பியன்களாக இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவை இன்றைய நாளிலே வீழ்த்தி இருக்கின்றது. 21 ஓட்டங்களினால் தோற்கடித்திருக்கின்றது. இந்த தோல்வி மாத்திரமல்ல, ஆஸ்திரேலியாவுக்கு இப்பொழுது சிக்கல் நிலையை உருவாக்கி இருக்கின்றது. இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் australia அணி வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அந்த போட்டியில் வெற்றி பெற்றால் மாத்திரமே australia அணி இம்முறை 20க்கு 20 உலக கிண்ண தொடரிலே அரையிறுதியில் விளையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ளும். afghanistan அணிக்கு இன்னும் இருப்பது ஒரு போட்டி, அது பங்களாதேசுக்கு எதிரான போட்டி. அதில் சிறப்பான ஒரு வெற்றியை afghanistan பதிவு செய்யுமாக இருந்தால், இந்திய அணிக்கு எதிராக australia அணி தோல்வியை சந்திக்குமாக இருந்தால், india மற்றும் afghanistan அணிகள் இம்முறை குழு ஒன்று சார்பிலே அரையிறுதிப் போட்டியில் விளையாடுகின்ற அணிகளாக மாறும். உலக சாம்பியன்களாக இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியது மகிழ்ச்சியை கொடுத்திருப்பதாக afghanistan அணியினுடைய தலைவர் ரஷீத் கான் தெரிவித்திருக்கிறார். ஸ்கோர் விவரங்களை பார்க்கலாம். afghanistan அணி முதலில் துடுப்படுத்த ஆடி 148 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது 6 விக்கெட்டுகளை இழந்து. இதில் ரஹ்மனுல்லா குர்பாஸ் 60 ஓட்டங்களை பெற்றிருந்தார், 4 சிக்சர்கள் அடங்கும். இப்ராஹிம் சத்ரான் 51 ஓட்டங்கள். இன்றைய போட்டியில் australia அணியின் patcummins 3 விக்கெட்டுகளை, அதாவது 28 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஹேட்ரிக் சாதனையையும் நிகழ்த்தியிருந்தார். அடுத்தடுத்ததாக உலகக்கிண்ண 20க்கு 20 போட்டிகளில் ஹேட்ரிக் சாதனை வீழ்த்திய பெருமை இப்பொழுது இவரை சாருகின்றது. கடந்த போட்டியிலும் இந்த போட்டியிலும் ஹேட்ரிக் சாதனை படைத்திருக்கின்றார் patcummins. பதிலுக்கு 149 என்ற வெற்றிலுக்காக துடுப்படுத்த வந்த australia அணியினுடைய விக்கெட்டுகள் ஆரம்பத்திலிருந்தே வீழ்த்தப்பட்டன. கிளென் மேக்ஸ்வெல் மாத்திரமே 59 ஓட்டங்களை அணிக்காக பெற்றுக் கொடுத்திருந்தார். ஏனைய வீரர்கள் அனைவரும் குறைவான ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார்கள். 127 ஓட்டங்களுக்குள் australia அனைத்து விக்கெட்டுகளையும் இழக்க 21 ஓட்டங்களினால் australia அணியை வீழ்த்தி வரலாற்று வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது afghanistan அணி. gulbadinbaib 4 விக்கெட்டுகளையும் நவீனுல் ஹக் 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரராக gulbadinbaib தெரிவானார்.